காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 48. ஆச்சாரத்தை காக்க உதவி. நான் சொல்கிறது எல்லாருக்கும் தான் என்றாலும் பிராமணர்களில் வசதியுள்ள பென்ஷனர்களுக்கு இதை குறிப்பாக சொல்கிறேன். மற்ற சமூகங்களில் நிராதரவான இளைஞர்களை ஆதரிக்க அந்தந்த சமூகத்தில் வசதியுள்ளவர்கள் நிரம்ப ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். பிராமணர்களுக்குத்தான் அந்த ஸ்பிரிட் இல்லை. காலேஜ் அட்மிஷன், உத்தியோகம் பெறுவது எல்லாவற்றிலுமே கம்யூனல் ஜீவோ வந்த நாளாக பிராமண பசங்கள் அதிக கஷ்டதசையில் இருக்கிற இப்போதும் அந்த சமூகத்தில் சௌகரியம் உள்ளவர்கள் இதை கவனிக்காமல் இருப்பது நியாயமில்லை. ஒரு காலத்தில் பிராமண பசங்களை காலேஜ் அட்மிஷன், அப்பாயின்மெண்ட் எல்லாவற்றிலும் சர்க்கார் கழித்து கட்டுவதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டது கூட உண்டு. ஆமாம், சந்தோஷந்தான் பட்டேன். ஏனென்றால் இவன் தனக்கான வேத வித்தையையும் எளிய வாழ்க்கையையும் விட்டுவிட்டு பணமே குறியாக துராச்சாரத்தில் இறங்கி இருப்பதற்கு இந்த இங்கிலீஷ் படிப்பும் உத்தியோகமும் தானே காரணம். இதுகளை இவன் விடாவிட்டாலும் மற்றவர்களும் சர்க்காரும் சேர்ந்து இவனுக்கு இதுகள் கிடையாது என்று விரட்டி அடிப்பதால் இப்போதாவது வேறு வழியில்லை என்று அத்தியனத்துக்கு திரும்பி உள்ளதே போதும் என்று திருப்தனாக பிராமண லட்சணப்படி கிரமத்தோடு இருந்து கொண்டு கிராமத்தில் சிம்பிளாக வாழ ஆரம்பிப்பான் அல்லவா என்று மனப்பால் குடித்துத்தான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் நடந்தது என்ன என்றால், இவனுக்கு மேல் படிப்பில்லை, அழுக்கப்படாத உத்தியோகமில்லை என்றதும் இவன் தன் பிராச்சீன ஜீவித முறைக்கு திரும்பாமல் இன்னும் படுமோசமாக துராச்சாரத்திலேயே இறங்க ஆரம்பித்து விட்டான். சினிமாவில் சேர்வது, மிலிட்டரியில் சேர்ந்து மது மாம்சாதிகளை சாப்பிடுவது, ஹோட்டலில் சேர்ந்து கொஞ்சம் கூட ஆகார சுத்தமில்லாமல் தின்பது என்றெல்லாம் ஆரம்பித்து விட்டான். இதை பார்த்த பின்தான் எனக்கு இதைவிட இவனை வேறு விதத்தில் இங்கிலீஷ் படிப்பும் லௌகீகமான தொழிலும் பெறும்படியாக பண்ணிவிட்டு அதோடு கூடத்தான் முடிந்த மட்டும் பிராமண தர்மங்களை அனுஷ்டிக்க செய்ய வேண்டும் என்று தோன்றியிருக்கிறது. இதில்தான் பென்ஷனர்களின் சகாயத்தை கேட்கிறேன். முதலில் பிராமணன் தலையில் கை வைத்தது பரவி பரவி இப்போது ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் என்று பெயர் வைக்கப்பட்ட செட்டிமார், முதலியார், பிள்ளைமார் என்று ஒவ்வொரு சமூகமாக காலேஜ் அட்மிஷன், சர்க்கார் உத்தியோகம் எல்லாவற்றிலும் பின்னால் தள்ளப்படுவதில் முடிந்திருக்கிறபடியால் இவர்கள் எல்லோரும் எதிர்கால தலைமுறைகள் விஷயத்தில் விழிப்போடு ஏற்பாடு செய்ய வேண்டும். பின்தங்கிய வகுப்பினர் என்பவர்களுக்கும் நம்மாலான சகல உபகாரமும் செய்யத்தான் வேண்டும். பரோபகாரத்தில் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கிற எண்ணமே தப்பு என்பதுதான் நம் மோட்டோவாக இருக்க வேண்டுமாயினும் இந்த படிப்பு, உத்தியோகம் ஆகிய விஷயங்களில் சில வகுப்பாருக்கு உரியதையும் புறக்கணித்து சர்க்காரே பிற்பட்ட வகுப்பாருக்கு அதிகப்படி சலுகை காட்டுவதால் தான் இந்த விஷயத்தில் மட்டும் நான் கொஞ்சம் கம்யூனல் பேசிஸில் பேசியாக வேண்டியிருக்கிறது. டிப்ரெஸ்ட் என்று சொல்கிறார்களே, அந்த தாழ்த்தப்பட்டவர்களை நியாயமாக முன்னேற்றுவதை நான் ஆக்ஷேபிக்கவில்லை. ஆனால் இப்படி சொல்லிக்கொண்டு செய்கிற காரியங்கள் மற்றவர்களை டிப்ரெஸ் பண்ணி தாழ்த்தி வைப்பதாக ஆகிறபோது இவர்கள் தாங்களாகவே மேலே எழும்புவதற்கு முயற்சி பண்ண வேண்டும் என்கிறேன். இந்த இனத்தில் மட்டும் தங்கள் வகுப்புக்கு தனியாக உபகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்கிறேன்.
அதாவது சர்க்காரும் கைவிட்டு சொந்த சமூகத்திலும் போதிய ஆதரவு இதுவரை பெறாத பிராமண பசங்களுக்கு குறிப்பாகவும் மற்ற முன்னேறிய வகுப்பினர் எல்லோருக்குமே பொதுவாகவும் இந்த சமூகங்களைச் சேர்ந்த பென்ஷனர்கள் ஒன்று சேர்ந்து டியூட்டோரியல் காலேஜ் வைத்து பலவிதமான தொழில்களும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பென்ஷனர்கள் தங்களுக்கு சம்பளம் வாங்கி கொள்ளாமல் இவற்றில் ஆசிரியர்களாக சொல்லிக் கொடுத்தால் விசேஷம். ஆனாலும் ஒரு காலேஜ் என்று நடத்தினால் இதர செலவுகள், மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் ஆகுமல்லவா? அதனால் அவசிய செலவுக்கு மட்டும் கட்டுப்படியாகிற மாதிரி குறைச்சல் ஃபீஸ் வாங்கலாம். இதன் மூலம் முன்னேறியதாக சொல்லப்படும் ஜாதிக்கார பிள்ளைகள் இவ்வளவு தூரம் தங்களை பகிஷ்கரிக்காத சென்ட்ரல் சர்வீஸ், பேங்க், கம்பெனிகள் ஆகியவற்றில் வேலைக்கு போவதற்கோ சுதந்திரமாக ஒரு தொழில் செய்து பிழைத்து போகவோ வழி செய்ததாகும். டியூட்டோரியல் காலேஜில் படித்தால் அப்புறம் பிரைவேட்டாக அநேக யூனிவர்சிட்டிகளில் பரீட்சை எழுதி டிகிரி வாங்கலாம் அல்லவா? ரெகுலர் காலேஜுகளில் தான் சர்க்கார் சீட் ரிசர்வேஷன் வைத்து இவர்களை விரட்டுகிறதே. அதனால் தான் இந்த யோசனை. பல துறைகளில் அனுபவஸ்தர்களான பெரியவர்கள் ரிட்டையர் ஆகி ஓய்வில் இருக்கிறீர்கள் அல்லவா? நீங்கள் ஒன்று சேர்ந்து கணிதம், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மற்றும் புது சயின்ஸுகள், என்ஜினியரிங், அக்கௌண்டன்சி, இன்னும் இப்போது ஏற்பட்டிருக்கிற அநேக டெக்னாலஜிக்கல் சப்ஜெக்டுகள், தொழில்துறை சப்ஜெக்டுகள், வீவிங் போன்றவை கூடத்தான், சங்கீத வாத்தியங்கள் வாசிப்பதை கூட சேர்த்து கொள்ளலாம். இந்த எல்லாவற்றிலும் பயிற்சி தருவதற்கு பிரைவேட்டாக டியூட்டோரியல் காலேஜ் ஆரம்பியுங்கள். போதகர் போஷகர் இரண்டாகவும் இவற்றில் பணி செய்து ரெட்டிப்பு புண்ணியம் பெறுங்கள். கற்ற வித்தையை உங்களுக்கு இத்தனை நாள் சம்பாத்தியமும் இப்போது பென்ஷனும் வாங்கி கொடுக்கிற வித்தையை தினம் 1 மணி 2 மணி பிறருக்கு உபகாரமாக சொல்லித்தரக்கூடாதா? இதனால் ஒரு பெரிய சமூக பிரச்சனை தீரவும் உதவி செய்ததாகிறது. வெறுமனே தொழிலுக்கான படிப்பாக மாத்திரம் இல்லாமல் இந்த டியூட்டோரியல் காலேஜ்களில் அவரவர் குலாச்சார முறைப்படி கொஞ்சம் சமயக்கல்வியும் அனுஷ்டான போதனையும் கூட கொடுக்கலாம். இந்த சமயக்கல்வி போதனையில் பிற்பட்ட வகுப்புக்காரர்களுக்கும் முன்னேறிய வகுப்புக்காரர்கள் ஏற்பாடு செய்து தர வேண்டும். சர்க்காரின் ஏற்பாட்டில் அவர்களுக்கு தெய்வ பக்தி உண்டாக்க எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்காக போராடுவதாக சொல்லிக்கொள்கிற நாஸ்திக கட்சிகளின் வலையிலும் அவர்கள் விழ பார்க்கிறார்கள். இதே சமயத்தில் அவர்களை படிப்பு, பதவி இவற்றிலும் தூக்கிவிட்டு உரிமை, ஸ்ட்ரைக், ஒத்துழையாமை என்றெல்லாம் வேறு சொல்லிக் கொடுப்பதால் தலைமுறை தலைமுறையாக அவர்களுக்கு வந்திருக்கிற சுபாவமான பக்தியும் அடக்க பண்பும் மறைந்து போய் அவர்கள் தறிகெட்டு போகும்படியான நிலை உண்டாகியிருக்கிறது. ஆனபடியால் அவர்களையும் தெய்வத்தின் பக்கம் திருப்ப வேண்டிய கடமை ஜன சமுதாயம் முழுவதற்குமே இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே என்ன சொன்னேன் என்றால், சம வாய்ப்பு இழந்துவிட்டவர்களுக்காக வைக்கிற டியூட்டோரியல் காலேஜ்களில் அவரவர் குலாச்சாரப்படி சமயக்கல்வி அனுஷ்டானங்களையும் போதிக்கலாம் என்பது. இப்போது லோகம் இருக்கிற இருப்பில் இதை கம்பல்சரியாக பண்ணினால் இம்மாதிரி காலேஜில் சேர வருகிறவர்களே குறைந்து போய்விடுவார்களோ என்று பயமாயிருக்கிறது. ஆனபடியால் இதை ஆப்ஷனலாக வைக்கலாம். கட்டாய பாடமாக இல்லாததாலேயே இதில் என்னதான் இருக்கு பார்ப்போமே என்று பலருக்கு ஆர்வம் ஏற்பட்டு இஷ்ட பாடமாக எடுத்துக்கொள்ளலாம்.
காலை பருவத்தில் ஆகார சுத்தி இல்லாமல் கண்டபடி சாப்பிட்டு மாணவர்கள் மனஸ் விகாரப்படுவதை தடுப்பதாக இந்த காலேஜுகளில் சாஸ்திர சம்பிரதாயப்படியான ஹாஸ்டல்களும் வைக்கலாம். ஆகார சுத்தி ஆத்ம சுத்திக்கே அஸ்திவாரம் மாதிரி. அது இப்போது ரொம்பவும் சீர்கெட்டு போயிருக்கிறது. கண்டதை தின்பதற்கு கண்ட இடமெல்லாம் ஹோட்டல் மயமாய் இருக்கிறது. முன்னே ஹோட்டல் என்பதே என்னவென்று நம் சமூகத்திற்கு தெரியாது. ஹோட்டல் வைத்து காசு வாங்கி கொண்டு அன்ன விக்கிரயம் செய்வது நம் சாஸ்திரப்படி பாவமே ஆகும். முன்னெல்லாம் ஊருக்கு ஊர் இதனால் தான் யாத்ரீகர்களுக்காக சத்திரம் என்று தர்மசாலை இருந்தது. அதிலே சாஸ்திரப்படியான ஆகாரமே நாள் கிழமைகளிலும் விரத உபவாச தினங்களிலும் எப்படி போடணுமோ அப்படியே போட்டு வந்தார்கள். யாத்ரீகர்கள் இம்மாதிரி போஜனம் பண்ணுவதில் அவர்களுக்கு ஏற்பது இகழ்ச்சி என்பது இல்லாமலே சத்திரம் நடத்துகிறவர்களுக்கு மட்டும் ஈகையின் புண்ணியம் கிடைத்து வந்தது. மற்றவர்களை விடவும் வித்யாபியாசம் செய்கிற இளம் பருவத்தில் இருப்பவர்களை வயோசேஷ்டையால் புத்தி விகாரப்படாமல் ரட்சிக்க வேண்டியது ரொம்பவும் அவசியமானதால் அவர்களுக்காக சாஸ்திரியமான ஹாஸ்டல்களை வைத்து சுத்தமான ஆகாரம் போடுவதை முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் கடைசி ஸ்திதியில் இருக்கும் பென்ஷனர்களான நீங்களே யோசித்து பாருங்கள். எத்தனையோ ஆயிரம் வருஷமாக நம் பெரியோர்கள் ரட்சித்து கொடுத்த ஆச்சார ஆகார சுத்திகள் இன்னவென்றே தெரியாமல் இளந்தலைமுறையினரால் தாரை வார்க்கப்பட விடலாமா? விடக்கூடாது என்றால் யாரை கொண்டு இதை பண்ணுவது? ராஜாதான் முன்காலங்களில் தர்மரட்சணத்தை கவனித்து கொண்டது. ஆனால் இப்போதுள்ள சர்க்காரை கொண்டு ஆச்சார அபிவிருத்திக்கு ரூல் போட பண்ண நினைப்பதே பரிகாசம் அல்லவா? நேராக இந்த ஆச்சாரங்களை தாங்களே நாசம் பண்ணுவதோ அல்லது பிறர் நாசம் பண்ணும்போதாவது ஆகா என்று வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பதோதான் நம் தேசத்தில் முற்போக்குக்காரர்களின் கொள்கையாக இருக்கிறது. அவர்களை மீறி நம்முடைய செக்யூலர் ராஜாங்கமும் போகாது. ஆகையால் நம்முடைய புராதன தர்மங்களை காப்பாற்ற நாமேதான் ஆனதை செய்ய வேண்டும். எனவே உங்களில் கற்றறிந்து அநேக இடங்களில் நல்ல பதவிகள் வகித்து ஓரளவு செல்வமும் செல்வாக்கும் பெற்று தற்போது நிறைய சாவகாசம் பெற்றுள்ள பென்ஷனர்களான பெரியோர்களே இந்த விஷயத்தில் தங்களால் இயன்ற பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும்.